என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கை என்பது மன உளைச்சல்களை கொடுக்கக்கூடியதுதான். அதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் அந்த வாழ்க்கை உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கும். ஆனால் இங்குதான் சில பேருக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்பது புரிவதே கொஞ்ச கால தாமதம் ஆகுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய பொழுதுகள் கவலைப்பட்டீர்கள், நிறைய பொழுதுகள் வாழ்க்கையில் கவலைகளோடு இருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் கவலைகளோடு இருக்காதீர்கள். உங்களுக்காகவே நான் ஒவ்வொன்றையும் அற்புதமாக தருகிறேன் என்று சொன்ன பிறகும் நீங்கள் கவலைப்படுவது இந்த வாராகி தாயான எனக்கு பிடிக்கவே இல்லை. வாராகி அம்மா, வாராகி அம்மா என்று சொல்கிறீர்கள். அந்த வாராகி அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறேன், நல்ல விஷயத்தை நடத்தப் போகிறேன் என்றால் அதை ஏன் ஏற்றுக்கொள்வதற்கான மனம் இல்லை? இந்த வாராகியானவள் நலம், வளம், ஐஸ்வர்யம், யோகம் என்பதை தரக்கூடியவள். எப்பொழுது வெற்றியை தந்த பிறகு தரக்கூடியவள். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் வரும், உங்களுடைய வாழ்க்கையில் யோகங்கள் வரும், உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நிம்மதியாக இருந்தால் நிம்மதியும் வரும். இங்கு நிறைய பேருக்கு நல்ல விஷயத்தை செய்து தருகிறேன். ஆனால் அவர்கள் நான் நல்ல விஷயத்தை தருவதை விட ஏதாவது ஒரு விஷயம் கெட்டதாக நடந்துவிட்டது என்றால் கெட்டதையே எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால் வாழ்க்கையில் எல்லா பொழுதுகளும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் தோற்றுப்போவது அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றால், நான் வாழ்க்கையில் தோற்று போய்விட்டேன், என்னை போல இருக்காதீர்கள், வாழ்க்கையில் என்னை போல எந்த ஒரு விஷயத்திலேயும் இருக்காதீர்கள் என்றே சொல்கிறீர்கள். ஆனால் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் தோற்றுப்போவது அல்ல. ஒரு நாளும் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் நீங்கள் தோற்றுப்போவதும் அல்ல, என்றும் தோற்றுப்போகவும் மாட்டீர்கள். இனிமேல் வரும் காலத்தில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் நிச்சயமாகவே பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு கட்டத்திலேயும் வெற்றிகரமாகவே அமைத்து கொள்வீர்கள். இதுவரைக்கும் கண்டது எல்லாம் உங்களுக்கு வெறும் பாடங்கள் மட்டுமே. ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழப்போகும் விஷயங்கள் தான் வெற்றிக்கான காலங்களே. வெற்றி என்பது வெகு தூரத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெற்றி என்பது வாழ்க்கைக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு பக்கத்தில்தான் இருக்கிறது என்பதை வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் சின்ன விஷயமோ இல்லை பெரிய விஷயமோ அது எல்லாவற்றையும் விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன விஷயத்திலிருந்தோ பெரிய விஷயமோ எல்லாவற்றுக்கும் நானே பொறுப்பாகுவேன். நீங்கள் நிறைய நாள் அழுது விட்டீர்கள், நிறைய நாள் குழம்பி தவித்து விட்டீர்கள். இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை, எந்த விஷயம் நடக்கவில்லை, அந்த விஷயம் நடக்கவில்லை, என்னை எல்லோரும் தவறாகவே நினைக்கிறார்கள், என்ன நடக்கப் போகிறது என்று ஏகப்பட்ட விதமான குழப்பங்களோடு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் இந்த வாராகி மட்டும் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நலமுடன் ஒன்றே ஒன்று சொல்வேன். வாராகி இருக்கிறேன், உங்களை காப்பாற்றுவேன். வாராகி இருக்கிறேன், உங்களை நலமுடனும் வளமுடனும் உங்களை அழைத்து செல்வேன். நீங்கள் எவ்வளவோ விதமான காயத்தை பார்த்திருக்கலாம், ஆனால் இனி வரும் காயத்தோடு உங்களுடைய வாழ்க்கை நகராது. நீங்கள் இனிமேல் தொடரும் ஒவ்வொரு விதத்திலும் மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்கும் மட்டுமே ஒரு நல்ல உதயம் இருக்குமே தவிர குழப்பத்திற்கு உதயங்கள் இருக்காது. இதுவரைக்கும் நீங்கள் செல்வங்கள் இல்லாமலோ உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் குழப்பங்களாகவோ நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் செல்வங்கள், யோகங்கள் மற்றும் அனைத்து விதமான சுபத்துவ விஷயங்கள் அனைத்துமே கிடைக்கும் என்பதில் எந்த குழப்பமும் அல்ல. வாராகியை நம்பியவன் என்றும் தோற்றுப்போவதும் அல்ல. வாராகியை நம்பியவன் என்றுமே பயப்பட போவதும் அல்ல. எல்லாவற்றுக்கும் நான் பொறுப்பாகுகிறேன் என்பதை சொல்லிவிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்களாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனையே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் என்றுமே நீங்கள் நீங்களாக இருக்கும் பட்சத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. வேறொரு நபருடைய பேச்சை கேட்டோ வேறொருவன் சொல்வதை கேட்டோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நடத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வருகிறது. இனி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். கவலை இல்லாமல் இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். இந்த வாராகி உங்களுக்காகவே எல்லா நல்லதுகளையும் செய்வேன். ஜெய் வாராகி.